வணக்கம், welcome to cook with Malathi. நம்ம பாரு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரைஸ்க்கு ரொம்ப சூப்பரான ஒரு பச்சை சுண்டைக்காய் வச்சு ஒரு குழம்பு பண்ண போகிறோம். இந்த குழம்பு கூட நான் வெந்தயக்கீரை சேர்த்து பண்ண போகிறேன் பண்ணலாம் வாங்க, நம்ம எப்படி இந்த குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ரெசிபி பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி சுண்ட பச்சை சுண்டைக்காயில் ஒரு புளிக்குழம்பு வைக்க போகிறோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் அது கூட வெந்தயக்கீரையும் சேர்த்து பண்ண போகிறேங்க. தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் வந்து சுண்டைக்காயை தட்டி நல்லா அலசி வச்சுருக்கேன். புளி தேவையான அளவு, வெந்தயக்கீரை சும்மா ரொம்ப கம்மியான ஒரு அளவு, ஒரு த ஒரு தக்காளிங்க பெரிய தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, தேங்காய் வந்து அரைக்கிறதுக்கு பாரு வச்சுருக்கேங்க. இங்கே வந்து இதெல்லாம் நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். மூணு வரமிளகா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கொத்தமல்லி விதை, கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிள இது வெள்ளை உளுந்துங்க. ஒரு அரிசி வந்து நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் வந்து இது இதை இதுவும் இது கூட தேங்காயும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. அப்புறமா விடணும். நம்ம அரை எல்லாம் வறுத்துட்டு வரலாங்க. பாருங்கள், ஆயில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கோம். போட்டுட்டு இந்த இது மல்லியும் மிளகாயும் நல்லா வறுத்துக்கலாங்க. மற்ற பொருட்கள் எல்லாம் உடனே போட்டுடலாங்க. இது நல்லா வறுத்ததுக்கப்புறம் இந்த அரிசி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காயும் இதிலே போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம அந்த நாலு கருவேப்பிலை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த ரைஸ் வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம வந்து தேங்காயை போட்டுட்டு ஓரளவு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. தேங்காய் வந்து நல்லா வாசனை வர அளவு வறுத்துக்கலாங்க. பாருங்கள், தேங்காய் நல்லா ஃப்ரை ஆகிட்டு நல்லா வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துட்டு இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதில் மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு அரைச்சிட்டு வரலாம். பாருங்கள், குழம்புக்கு நம்ம வந்து ஆயில் விட்டுருக்கோம். ஆயில் சூடானோம்னா கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம ஒரு நாலு வெந்தயம் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு வெந்தயம் போட்டுட்டு இந்த பெருங்காயம் கட்டி இருக்கு இல்லைங்களா, அது போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம வந்து ஆனியன் போட்டுட்டு பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டுடலாங்க.
ஆனியன் பாதி வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுடலாங்க. பாருங்க, ஆனியன் பாதி வதங்கினா நம்ம வந்து இப்போ சுண்டைக்காய் போட்டுடலாங்க. சுண்டைக்காய் ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். இது வந்து ஆயிலே கொஞ்சம் நல்லா வதக்கணுங்க. இது வதக்கின பிறகு நம்ம தக்காளி போட்டுடலாம். பாருங்க, இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுடலாங்க. போட்டுட்டு வெந்தயக்கீரையை இதில் போட்டு நல்லா வதக்கிடலாங்க. இந்த வெந்தயக்கீரையும் சுண்டைக்காயும் சேர்த்து செய்யும்போது நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு தக்காளி வதக்கிடலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம புளி புளி தண்ணி தேவையான அளவு விட்டுடலாம். இதில் வந்து இந்த சுண்டைக்காய் நல்லா வேகட்டுங்க. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சா மசாலா போட்டுடலாங்க. பாருங்கள், இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. புளி பாருங்கள், புளி வந்து நல்லா பச்சை வாசனை போயிட்டு கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து அரைச்ச மசாலாவை போட்டுடலாங்க. போட்டுட்டு நம்ம இப்போ வந்து உப்பு சரி பார்த்துக்கிட்டு உப்பு தேவையாக இருந்தால் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் போட்டுடலாங்க. இப்போ வந்து நம்ம உங்களுக்கு திக்காக வேணும்னா திக்காக, இல்லைன்னா கொஞ்சம் லிக்விடாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வந்து கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், நம்ம சால்ட்டெல்லாம் தேவையான அளவு போட்டுட்டு தண்ணியெலாம் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜ் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ வந்து இது கொதித்து ஓரளவுக்கு திக்காக வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. மசாலாலாம் வறுத்து தான் போட்டிருக்கோம். கொதிக்கட்டுங்க.
பாருங்கள், நம்ம வந்து குழம்பு நல்லா கொதிச்சுட்டு பாருங்க ஆயிலெலாம் மேலே வந்துருச்சு. ஆக்சுவலாக இந்த குழம்பு வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடணுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சாதான் நல்லா இருக்குங்க இந்த டேஸ்ட்டு. ஆயிலெலாம் பாருங்கள் நல்லா மேலே வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நமக்கு சூப்பரான வெந்தயக்கீரையும் சுண்டைக்காயும் பச்சை சுண்டைக்காய் போட்ட குழம்பு ரெடியாக இருக்குது. இப்போ நல்லா திக்காக பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், நம்ம வந்து சுண்டைக்காய் பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி பண்ணியிருக்கோம். வெந்தயக்கீரையும் சேர்த்தி பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு காம்பினேஷன் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.